அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்னும் பாக்கியத்தை நமக்கு வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துபவனாக எனது உரையை ஆரம்ப செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்று உங்கள் முன் எனக்கு பேச தரப்பட்டுள்ள தலைப்பு செல்போனில் சீரழியும் பிள்ளைகள். பிள்ளைகளை பெறுவது பெரிதல்லை, அதை பேணி வளர்ப்பதுதான் பெரிது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். பெற்றோர்கள் செய்கின்ற பெரிய தவறு தன் பிள்ளைகளுக்கு செல்போன் வாங்கி கொடுப்பது. செல்போன்களால் படிப்பு பாழாக்கின்றது காரணத்தினால் ஸ்கூல், காலேஜ் போன்ற இடத்தில் செல்போனை பயன்ப பாட நேரத்தில் செல்போனை பயன்படுத்த த தடை செய்து உள்ளார்கள். செல்போன்கள் படிப்பை பாழாக்குவதற்கு என்பதற்கு இது ஒரு சிறந்த சான்றாகும். செல்போன்கள் படிப்பை மட்டும் பாழாக்கவில்லை, அவர்களுடைய ஒழுக்க வாழ்வையும் பாழாக்கிறது. நம்மை போன்ற மாணவர்களை பொறுத்தவரை கம்ப்யூட்டரில் விளையாடிய விளையாட்டுகளை இப்போ செல்போனில் தீவிரமாக புகுந்து விளையாட ஆரம்பித்து விட்டார்கள். இது ஒரு வகை போதை. இந்த போதைக்கு அடிமையான இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. இன்னும் செல்போனில் ரம்மி, சூதாட்டம் போன்றவற்றில் ஈடுபட்டு பலர் உயிர் பலர் பணத்தை இழப்பதோடு பலர் உயிர்களையும் மாய்த்து கொள்கிறார்கள். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், இறை நம்பிக்கை கொண்டோரே, மது சூதாட்டம் மது சூதாட்டம் சிலைகள், குறிக்கேற்பு ரம்புகள் ஆகிய ஷைத்தானின் அருவருக்கத்தக்க செயலாகும். எனவே அவற்றை விட்டு விலகிக் கொள்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதிக நேரம் செல்போன் பயன்படுத்துவதால் தூக்கம் தொலைந்து ஆரோக்கியம் இழக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களின் அதிகமான இரண்டு அருட்கொடை விஷயங்களில் ஏமாற்றப்பட்டு இழப்புக்குள்ளாகிறார்கள். ஒன்று ஓய்வு, மற்றொன்று ஆரோக்கியம் என்று சொன்னார்கள். எனவே எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவ அவற்றை விட்டு செல்போனை நன்மை காரியங்களுக்கு மட்டும் பயன்படுத்தி இம்மை மறுமை வாழ்வில் வெற்றி பெறுவோம் என்று கூறி எனது உரையை நினைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.